ஒருத்தர் இ-காமர்ஸ் மூலியமாக பிஸ்னஸ் பண்ணும்போது அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா ரிட்டர்ன் தான். கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பொருளை ரிட்டர்ன் விடும்போது அந்த பொருள் போயிட்டு திரும்ப வர்றதுக்கான அந்த போக்குவரத்து செலவை முழுக்க முழுக்க அந்த சப்ளையர் தான் வந்து ஏற்றுக்கணும். இது அப்படியே நஷ்ட கணக்கு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு என்னோடய கிளாஸில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இருந்தால் கூட சில பொருட்கள் வந்து கஸ்டமரால் ரிட்டர்னே வந்து பண்ண முடியாது. அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன, அந்த மாதிரி பொருளை நான் தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணலாமா, ஏன்னா தேவையில்லாத இந்த லாஸ் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக அவாய்ட் ஆகும் இல்லையா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம் என்ன பண்ண போகிறோம்னா, கஸ்டமரால் திருப்பி அனுப்ப முடியாத சில பொருட்களை வந்து பார்க்க போகிறோம். இதில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு ஆப்டாக இருந்தது அப்படின்னா அதை எடுத்து பண்ணலாம். அதில் ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பு 99% இல்லை. அப்போ 1% அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் வாடிக்கையாளர் வந்து வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் ஆகும். சில நேரங்களில் டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ டேமேஜ் ஆனாலும் ரிட்டர்ன் ஆகும். அதெல்லாம் நாம் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் 99% வந்து ப்ராடக்ட் வாங்கிட்டு கஸ்டமர் வந்து மைண்டு சேஞ்ச் ஆகி திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குறது அப்படின்றது வந்து இதில் இருக்காது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னர்ஸ், குறிப்பாக அந்த ப்ரீஃப்ஸு, ப்ராஸு, லிங்கரிஸு, அதுக்கடுத்து சாக்ஸு, ஸ்டாக்கிங்ஸு, ஸ்விம் சூட்ஸு, நீச்சலோட இது எல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில face mask, shaving products, menstrual cups, tooth paste, wipes இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதுக்கடுத்து காஸ்மெட்டிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணிட்டாலே வந்து நாம் யூஸ் பண்ண மாதிரி தான். அதனால் அதை வந்து பார்த்து தான் வாங்கணும். ஒரு கஸ்டமர் வந்து வாங்கிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி அதை வந்து ரிட்டர்ன் கொடுக்குறது வந்து காஸ்மெட்டிக்ஸில் நடக்காது. குறிப்பாக மேக்கப் ஐட்டம்ஸு, க்ரீம்ஸு, அதுக்கடுத்து லென்ஸை க்ளீன் பண்ணக்கூடிய சொல்யூஷனு, ஃப்ராக்ரன்ஸு, அந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து இதில் வரும். அதுக்கடுத்து சில ஃபுட் ப்ராடக்ட்ஸ், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் dairy products, canned food, health supplements, baby food, இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது. சில டிஜிட்டல் ப்ராடக்ட், குறிப்பாக சாஃப்ட்வேரு, சில licence keys, subscriptions, gift card, e book, recharge code, இதெல்லாம் வந்து பண்ண முடியாது, ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. அதுக்கடுத்து baby care products, wet wipes ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், அதிகமாக சேல் ஆகக்கூடிய ஒரு பொருள். அதுக்கடுத்து பிரெஸ்ட் பம்பு, அதாவது தாய்ப்பாலுக்காக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஹைஜீன் ப்ராடக்ட்டு சேஃப்டி ரீசனுக்காக கண்டிப்பாக இதை வந்து ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. சில எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் கூட இருக்குது. அதாவது ஹெட்ஃபோன்ஸ் மாதிரி, இயர்ஃபோன்ஸ் மாதிரி, சவுண்ட் கார்டு, மெமரி கார்டு, இதெல்லாம் வந்து ஒன் டைம் யூஸ் தான். அதாவது நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா யூஸ் பண்ணி தான் ஆகணும், அதை வந்து திருப்பி அனுப்ப முடியாது. குறிப்பாக வந்து சில சாஃப்ட்வேர்லாம் வந்து ஒன் டைம் யூஸ் சாஃப்ட்வேர்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சாஃப்ட்வேர் கூட ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதுக்கடுத்து சில கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட், ஒருத்தருக்காக நாம் கஸ்டமைஸ் பண்ணியிருப்போம் ஒரு பொருளை, அதை வந்து கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த automobile lubricants, oil, wax, car பைக்கான sticker, air freshener, so இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது. சில ஜுவல்லரி, குறிப்பாக அந்த காயின் மாதிரியான சில ஜுவல்லரிஸ் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது.
அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில மேகசின்ஸு, சில இபுக்ஸ் இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து சில பொருட்கள். ஆனாலும் நான் சொன்னது முக்கியமாக கஸ்டமர் வீட்டில் இல்லை, அந்த பொருள் வந்து டெலிவரி ஆகலைன்னா ரிட்டர்ன் வரத்தான் செய்யும். ரெண்டாவது பேக்கிங்கோ அல்லது ப்ராடக்ட்டோ வந்து டேமேஜ் ஆகிருந்ததுன்னா அதுவும் ரிட்டர்ன் வரத்தான் செய்யும். ஸோ அதை நாம் ஏற்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை.